வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் உடல் எடையை வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு அருமையான கம்பு இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா உடல் எடை நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். அதே சமயம் சுகருமே நல்லா கண்ட்ரோலுக்கு வரும். நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குது, இரும்பு சத்துக்களும் நல்லா அதிகமாக இருக்குது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். ஸோ வாங்க அந்த அருமையான கம்பு இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் வந்து இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளருக்கு கம்பு எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு டம்ளர் கம்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டம்ளருக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பாரம்பரிய அரிசி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க, இல்லை மட்டை அரிசி இந்த மாதிரி எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டம்ளருக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நாலஞ்சு தடவை கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு நம்ம எப்பயும் இட்லிக்கு ஆட்டுற மாதிரி தனித்தனியாகவே போட்டுக்கலாம். நான் வந்து கூட போட்டிருக்கிறதுனால உளுந்தை வந்து தனியாக எப்பயும் நம்ம பொங்க பொங்க ஆட்டுவோம் இல்லையா, அது மாதிரி ஆட்டிட்டு அதுக்கப்புறமா அரிசியும் கம்பையும் சேர்த்து ஆட்டி இட்லிக்கு நம்ம நார்மலாக உள்ள இட்லிக்கு எப்படி கரைச்சி வைப்போமோ அதே மாதிரி உப்பு போட்டு கரைச்சிட்டு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மாவு ஆட்டி நல்லா ஒரு நாள் நைட் வந்து நல்லா புளிக்க விட்டுட்டேன். முக்கால் டப்பா கிட்ட இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வந்துருச்சு. பக்கையிலே தெரியும், நல்லா மேலே பபிள்ஸோட சூப்பராக இருக்குது. நல்லா புளிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இட்லியை ஊற்றிக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, ஊத்தப்பம், பணியாரம் எல்லாமே ஊற்றலாம், நல்லா வரும். நான் வந்து இன்றைக்கி இட்லி தான் ஊற்ற போகிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வச்சுக்கலாம். வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இட்லி நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஆவி பறக்க கம்பு இட்லி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி காலையில் ரொம்ப அவசரமாக இருக்கனால ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டேன். இதுக்கு வந்து தக்காளி கடையெல்லாம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளி குருமா, தக்காளி கடையல், பூண்டு சட்னி, கார சட்னிலாம் வந்து இந்த மாதிரி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.